எங்க அண்ணன் அண்ணாமலைகிட்ட இருந்து தான் நாங்கள் கான்ஃபிடன்ஸ் எல்லாம் இப்போ ஏற்றிக்கிறோம். கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிக அதிகமாகணும், தன்னம்பிக்கை அதிகமாகணும்னா அண்ணாமலை வீடியோ தான் பார்க்கணும். ஏன்னா பெரிய மாநாடுங்க திருச்சியில், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இவர் சேரோட அவ்வளோ பெரிய கலந்துரையாடல், நாற்காலி கூட அவ்வளோ பாசமாக பரிவாக பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்க இப்படிங்க ஐயா முன்னாடி யாரோ இருக்கிற மாதிரியே. இந்த யூடியூப்ல ப்ரொஃபஸர் ஒருத்தர் கிளாஸ் எடுத்துட்டு போர்டை அழிப்பார் யூடியூப்ல, முன்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் கேட்பாரு, எல்லாம் எழுதிட்டீங்களா, நான் அழிச்சிடட்டுமா அப்படின்னு கேட்பாரு. அவரா நினைச்சுக்குவாரு முன்னாடி முன்னாடி யாரோ இருக்காங்கன்னு. அதே மாதிரி எங்க அண்ணன் முன்னாடி யாருமே இல்லைன்னா கூட, ஐயா உங்க ஓட்டு பிஜேபிக்கு தானங்க ஐயா, ஆமா. உங்க ஓட்டு பிரதமருக்கு தானங்க ஐயா, ஆமா. அப்ப நீங்க உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரணும், என்னம்மா நீ தீக்கால இருக்க அவரை அண்ணன் அண்ணன்ற அப்படின்னு சொல்லி. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இன்றைக்கு அவர் பிஜேபியில் இருக்கலாம், ஐபிஎஸ் வேலையை விட்டுட்டு ஆடு மேய்க்க வந்திருக்கலாம், எல்லாமே சரி. ஆனால் அவரை ஐபிஎஸ் ஆக்கி அழகு பார்த்த இயக்கம் திராவிடர் இயக்கமும் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு திட்டமும். அதனால எப்படி பார்த்தாலும் அவர் எங்க அண்ணன் தான். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலுமே அவர் ஆரியம் அல்லாத திராவிட இனத்தை சார்ந்த, இன்னும் சொல்ல போனால் பார்ப்பனர் அல்லாத எங்க அண்ணன் அண்ணாமலை தான். அவர் இருக்கிற இடம் வேணா வேறையா இருக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வீணாவதி, காரமடையிலிருந்து. சமீபத்தில் நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. அதில் மதிவதனி அப்படின்ற ஒரு சகோதரி தன்னம்பிக்கை அதிகப்படுத்தணும், தன்னம்பிக்கை அதிகமாகணும் அப்படின்னா நம்ம அண்ணாமலை அண்ணாவோட ஸ்பீச்சை கேட்டாலே போதும் அப்படின்னு முதல் முறையாக உண்மையை பேசியிருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. அந்த வீடியோ அப்படியே தொடர்ந்து பார்க்குறப்போ இடையில ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்கள் கலைஞரின் இடஒதுக்கீடுனால தான் அண்ணாமலை அண்ணா ஐபிஎஸ் அதிகாரியே ஆனாரு அப்படின்னு. உங்களை இரநூறுபாக்கு பேச சொன்னால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசுகிறீங்க பாருங்க. அதை நாலு பேர் பார்த்து கை தட்டிட்டு வேறு இருக்காங்க. ம் அதுக்கப்புறம் மாநாட்டில் வந்து வெறும் காலிச்சார்களுக்கு மத்தியில் ஃபுல்லாக ஒரு ஆயிரம் பேர் உட்காந்துருக்கிற மாதிரியே பேசுகிறாராமா. அப்படிங்களா? நாங்களும் உங்கள் உதயண்ணா பேசுகிற மாநாட்டை பார்த்தவங்க தாங்க. பிரியாணிக்கு அடிச்சுக்கிட்டு பின்னாடி சீட்டாடிக்கிட்டு பெண் போலீஸை சீண்டிக்கிட்டு இந்த மாதிரி மாநாட்டு நடத்துகிற ஆள் கிடையாதுங்க அண்ணாமலை அண்ணா. தானாக சேர்ந்த கூட்டம், உங்களை மாதிரி இரநூறுபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் கிடையாதுங்க. அது அவரோட நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த தன்னம்பிக்கை மிக் மிக்க பேச்சுனால அவருக்கு பின்னாடி இன்னைக்கு தமிழகமே அவரை தாங்கி நிற்கிது. சரிங்களா சகோதரி? ஏதாவது பொழப்பு இருந்தால் வேலை வெட்டி இருந்தால் போய் பாருங்கள். இந்த மாதிரி இரநூறுபா வாங்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் வீடியோ போட்டுட்ருப்பீங்க? நன்றி. ஜெய் பாரத்.